மேடம். இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சார், டெய்லி ஏதாவது காய்கறி போட்டு ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கிறோம் இல்லையா? கொஞ்சம் காய்கறி இல்லாமையும் நம்ம சமைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது.
ம். ஓ!
என்னென்னா கொஞ்சோண்டு இந்த பாசி பயிறுன்னு சொல்லுவாங்க, பச்சை பயிறு.
சரிங்க.
அதாவது அது உங்களுக்கு என்னென்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் அது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும்.
ம், ம். சரிங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. நான்
பாசிப்பயிறுன்றது ரொம்ப நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான இல்ல?
அதாவது நான் சொல்கிறது வந்து இந்த பச்சை பயிறுன்னு சொல்லி கடையில் விற்கும், அதை வாங்கிடக்கூடாது. நான் சொல்கிறது வந்துட்டு பாசி பயிறு.
சரிங்க. ஓ!
இப்போ பாருங்கள், இது பாருங்கள், கையில் கூட கொஞ்சம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
இது பாசிப்பயிறுங்களா?
இதை சொல்கிறேன், கையில் எடுத்ததுனால இதில் போட்டுறேன்.
ஓ! ஓகே, ஓகேங்க. ஆ. சரிங்க. கொஞ்சம் நல்லா காட்டுங்களேன் நேயர்களுக்கு. கரெக்ட்டா தெரியல.
இந்த பாருங்கள், பாசி பயிறுன்னு சொல்லுவாங்க,
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க மேடம். ஆ. இதுதான் பாசிப்பயிறு இல்லையா? சரி, சரிங்க.
பைத்தம்பருப்புன்னு சொல்லுவாங்க. கடையில் மளிகை கடையில் கேட்கும்போது பைத்தம்பருப்புன்னு கேட்கணும்.
சரி, சரி, சரிங்க, சரிங்க.
இதை போட்டிங்கன்னா போட்டுட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க.
ஆ, ஆ. சரிங்க.
தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சோண்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டுட்டு 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி லேசாக கிண்டி விட்டிங்கன்னா போதும்.
ம், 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 ம்,
இதில் நீங்கள் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், பெருங்காய பொடி, அப்புறம் கொஞ்சம் உப்பு.
ம்,
வழக்கம்போல் நம்ம எல்லா சமையலுக்குமே உப்பு சேர்ப்போம், தனியாக சொல்ல வேண்டியதில்லை.
ம், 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 ம்.
எல்லாம் போட்டுட்டு பெருங்காயத்தை மட்டும் கொஞ்சம் தூக்கலாக போடுங்க.
ஓ! ஏன் மேடம் இதில பெருங்காயத்த மட்டும் தூக்கலா போடணும்?
பெருங்காயம் வந்து ரொம்ப ஒரு ருசி கொடுக்குற ஒரு இதுங்க பொருள்.
ம், ம்.
அதனால் வந்து இன்னொன்று வந்து உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இதெல்லாம் கூட இது தீர்த்துரும்.
ஓ!
அதனால் இந்த பெருங்காயம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் சமையல்.
ம், ம். ம், ம்.
எல்லாத்துலேயுமே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு மருத்துவம் வந்து தேவைப்படாது.
ஓ!
அஞ்சரையில் இருக்கிறது மருத்துவமனைன்னு சொல்லுவாங்க.
ஓ! ஓ!
அதாவது எல்லா மருந்துமே அஞ்சரை.
அது அஞ்சறை பெட்டிக்குள்ள இருக்குது மருத்துவம்ன்ற மாரி சொல்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், அந்த அஞ்சரை பெட்டிக்குள்ள இருக்கிற எல்லா பொருளுமே உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாக இருக்கும்.
ஓ! ம், ம், ம்.
இப்போ நீங்கள் இதில் எதுவுமே போட வேணாம். முக்கியமாக மிளகாத்தூள் போட வேணாங்க, புளி கரைச்சி ஊற்றக்கூடாது.
ம், ம், ம். ம்,
இது சும்மா இந்த மஞ்சத்தூள், லேசாக பெருங்காயத்தூள், 2 பச்சை மிளகாய் கிள்ளி போட்டுட்டு இந்த குழம்பு அப்படியே சிம்மில் வச்சிட வேண்டியதுதான்.
ம், ம்,
நல்லா உங்களுக்கு நல்லா கிரேவியாக நல்லா மெந்து வரும்போது இதுக்கு ஒரு முட்டை வறுத்துக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக பிரமாதமாக இருக்குங்க.
ம், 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 ம். ஓ! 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 ரொம்ப ரொம்ப சிறப்பு மேடம். ரொம்ப அருமையா சொன்னீங்க. அந்த பாசிப்பயிர வந்து எப்படி அது இது வந்து ஒரு பாசிப்பயிர சாம்பாரா எப்படி வைக்கிறது அப்படின்றதானே நீங்க இப்ப சொன்னது மேடம்?
இது வந்து பாசி சாம்பார்னாலே அதில் வந்துட்டு உங்களுக்கு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் அந்த புளியெல்லாம் போடுவாங்க.
சரிங்க.
அதெல்லாம் இது கிடையாதுங்க. இது சும்மா ஒரு பைத்தம்பருப்பு கிரேவி மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரி. ஆ. ஓ!
நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா எப்போதுமே காய்கறி இப்போ தான் போட்டு செஞ்சுட்டு இருந்தால் போர் அடிச்சிடும்.
ஓ! ஓ! ஓ!
ஆனால் இதை ஒருத்தர் செஞ்சு பார்க்க சொல்லுங்கள் உங்கள் நேயர்களை.
ரொம்ப ரொம்ப அருமை மேடம். ரொம்ப சிறப்பா வந்து நீங்க எங்க நேயர்களுக்கு வந்து இந்த பாசிப்பயிறு அந்த கிரேவி மிக சிறப்பா வந்து நீங்க செய்முறை செஞ்சு
சரிங்க. இது இட்லி சாம்பாருக்கும் தோசைக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். அதே நீங்கள் தோசை மாவு வச்சிருந்தீங்கன்னா நைட்டுக்கும் இதே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ! ஆ, ஓ, ஓ!
அதுக்கு தனியாக ஒரு குழம்பு வைக்க வேண்டாம்.
ஓ! ஓ! மேடம் இது இது எவ்வளோ தங்கும் உங்களுக்கு?
இதில்
இன்னைக்கு செய்றீங்க, இப்ப மதியம் செஞ்சீங்கன்னா?
இன்னைக்கு செய்கிற இன்றைக்கே சரி பண்ணிடணும்.
ஓ! ஓ!
நாளைக்கெல்லாம் தங்காது. ஃப்ரிட்ஜு வச்சிருந்தா கூட நல்லா இருக்காது.
ஓ! ஆ, ஆ, ஆ.
லாஸ்ட்டாக கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் வதக்கி விட்டு இது மேலே கொட்டினீங்களா, தலை மேலே கொட்டினீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, ஆ. ஓ! அப்ப ருசி மேல இன்னும் ருசியா இருக்குன்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓ! ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி madam. Lights On YouTube channel நேயர்களுக்காக ரொம்ப அருமையா வந்து இந்த செய்முறை பயிற்சியை செஞ்சு காமிச்சிருக்கீங்க.
ரொம்ப நன்றி.
நேயர்கள் சார்பா உங்களுக்கு நன்றிய தெரிவிச்சுக்கிறேன் மேடம். ரொம்ப நன்றி madam. Thank you madam. Thank you, thank you.
நன்றிங்க, நன்றி.
நன்றி.